அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சரிங்க.
சொல்லு.
இப்போ ரொம்ப நாளாக ஒருத்தர் நல்லா தான் இருந்தாங்க.
ஏம்மா
ரொம்ப நாளாக எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து கண்ணாடி பார்க்கும்போது பயப்படுறாங்க. வீட்டில் வந்து எல்இடி லைட்டெல்லாம்
சாவட்டம்மா, உனக்கு என்ன?
இல்லை இல்லை சாமி, எனக்கு பயம்லாம் எதுவும் இல்லை.
உனக்கு அந்த பயம் வரல, உனக்கு வருதா?
அவங்க காரணத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் பயப்படுறாங்க. என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு.
அவங்க பயந்து போறாங்கப்பா, நீ பயப்படாதக்கிறியா? அதை பாரு, ஊர்ல 1000 பேர் பயம் புத்துறான்.
நமக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இங்க கூட நேற்று வந்து சாமி ஆடினாங்க. அதனால என்ன பண்றது நான் அவங்கள? இதை ஊரெல்லாம் நான் ஆஸ்பத்திரி கிட்ட போய் பார்க்கணும் அவங்கள. இங்க வந்து கேட்டு என்ன பண்றது?
அதனால தான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்க அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை வீட்டில்.
அவ்வளோதான், விட்டுடு, அது போக போகுதுன்னு அர்த்தம் அது. ஏன்னா தேவையற்ற பயம் மனசுல வந்து பூந்து வச்சுன்னா அது மரண பயம்னு நான் பொருள் இருக்குது. அதனால ஆஸ்பத்திரிக்கு போனால் டாக்டருக்கே தெரியலன்னா அப்புறம் உனக்கு எனக்கு எங்கன்னு தெரியுது? அவர் அதானே படிச்சுக்கிறார் டாக்டரு, அவருக்கே தெரியல நல்லா இருக்கிறாருன்னா விட்டுடு, நல்லா இருந்துட்டு போட்டுமே.
அதான் ஆமாம்,
நீ ஏன் அவரை பற்றி வருத்தப்படுற? உன்னை பற்றி வருத்தப்படு, அதான் உனக்கு புண்ணியம்.
அதனால தான்.
ஊரில் இருக்கிறவனை பற்றிலாம் வருத்தப்பட்டுனா உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. சொல்லுங்க.
என்னுடைய அப்பா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு விஷயம், எதிரில் இருக்கவங்கள புத்திசாலியாக நினை. ஸோ நீ முட்டாளானாலும் பரவாயில்ல, ஆண்டவன் என்றைக்குமே உனக்கு கொடுப்பனை கொடுப்பான்னு சொல்லியிருந்தார். அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு முட்டாள்கிட்ட கூட நமக்கு ஒரு அறிவுரை கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
யாருக்கிட்டவும் இந்த பூமியில் பிறந்த யாருமே வீண் கிடையாது.
கண்டிப்பாக
அவனுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவன் செயல் புரியிறான். நமக்கு தெரியாத விஷயம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னொருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்படி எல்லோருக்கிட்டும் ஒரு ரகசியங்கள் அடங்கியிருக்குது மனிதன்கிட்ட.
கண்டிப்பாக
ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிறது கடினமாக போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒருத்தனை முட்டாளுன்னு நினச்சிட்டோம்னா அவன் செய்கிறது அறிவாளித்தனமாக இருக்கும், நம்மளே வியப்படைய வேண்டிய விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே நேரத்தில் ஒருத்தனை அறிவாளின்னு நினச்சோம், அவன் செய்ததை பார்த்தா முட்டாள், என்னடா இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற தோணும் நமக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற விஷயங்கள்.
கண்டிப்பாக
அதனால் அடுத்தவனை நீ எப்போ புத்திசாலின்னு நினைக்கிறியோ, நீ புத்திசாலியாக இருந்தால்தான் அந்த நினைப்பு வரும். நீ புத்திசாலியாக இல்லாத அடுத்தவனை புத்திசாலியாகவே நினைக்க மாட்டேன். நீ முட்டாளாக இருந்தீன்னா இருக்கிறவனெல்லாம் முட்டாளாக தான் நினச்சிப்ப.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீ புத்திசாலியாக இருந்தீன்னா நம்ம எதிர்க்கிறவனும் புத்திசாலி அப்படின்னு நினச்சிக்கலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது.
கண்டிப்பாக
அது எந்தெந்த நேரத்தில் வெளிப்படணுமோ அந்தந்த நேரத்தில் அது வெளிப்படும். அதனால் யாருமே உலகத்தில் வீண் கிடையாது.
கண்டிப்பாக
இறைவனுடைய படைப்பில் எல்லோரும் எல்லா காரியமும் செய்துதான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
அது அவங்கவுங்க செயலில் செய்துன்னுக்கிறோம்.
கண்டிப்பாக
இன்றைக்கி மனிதர்கள் மட்டுமில்லை, வாயில்லாத ஜீவன்கள்னு சொல்கிறோம். அந்த ஜீவன்கள் கூட அதனுடைய தொண்டுக்களை இந்த உலகத்துக்கு என்ன செய்யணுமோ வாழ்ந்து செய்துக்குன்னு இருக்குது.
கண்டிப்பாக.
நம்ம மட்டும் செய்யலை.
கண்டிப்பாக.
இதில் என்ன ஒரு வித்தியாசம் நமக்கும் அதுங்களுக்கும்? நான் நேற்று கூட ஒரு வீடியோவில் பேசினேன். 400 வருஷம் வாழுது ஆமை, கடவுள் தெரியாது அதுக்கு, ஆனால் வாழுது.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. ம்.
அதே நேரத்தில் காட்டில் பல மிருகங்கள் ஒன்று அடித்து ஒன்று அடித்து ஒன்று அடித்து சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டாங்குது. ஆனால் கடவுள் தெரியாது, வாழ்ந்துக்குன்னு தான் இருக்குது.
கண்டிப்பாக.
புல் பூண்டெல்லாம் வாழ்ந்துக்குன்னு தான் இருக்குது. எப்படி வாழுது, எதால் வாழுது, இதுக்கெல்லாம் கடவுள் தெரியாமல் நம்மளை விட அதிகமான வயசு வாழுது அது.
கண்டிப்பாக.
ஆனால் நம்ம 50 வயசு 60 வயசு 70 வயசில் இறந்து போயிடுறோமே, ஓயாமல் கடவுளை கும்பிட்டோமே அப்படின்னா இதில் ஒரு சின்ன அறியாமை இருக்குது. கடவுள்ன்றத ஆடு வந்து தோள் மேலே போட்டுக்கின்னு மனுஷன் ஆட்டை காணோம் ஆட்டை காணோம்னு சொல்லி தேடுவான். ஆனால் இவன் தோள் மேலே இருக்கிற ஆடு இவனுக்கு தெரியாமல் போயிடுச்சு, மறந்து போயிட்டான். அது மாதிரி இறைவன்றவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறான்.
கண்டிப்பாக.
அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற இறைவனை இவன் தேடி எடுத்துட்டான்னா இவனே இறைவன் வேற இல்லை, நான் வேற இல்லை, நான் தான் இறைவன், இறைவன் தான் நான் அப்படின்ற நினைவு வரும்போது இவனுக்கு தன்னறியாத ஒரு பக்குவம் வருது.
கண்டிப்பாக.
அப்போ எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். இதில் என்ன வேற்றுமை இருக்குது?
கண்டிப்பாக.
ஒரு வேற்றுமை இல்லை இந்த உலகத்தில். ஜீவராசிக்கு நமக்கு என்ன வேறுபாடு? உலகத்தில் பல புதுமைகளை செய்யும் மனிதன், ஜீவராசிகளால் செய்ய முடியாது.
சரி.
ஏன்னா மாற்றங்கள்ன்றது மனிதங்கிட்ட மட்டும்தான், ஜீவராசிக்கிட்ட கிடையாது.
கண்டிப்பாக.
ஜீவராசிகள் அது இன்னைக்கு புலியாக பிறந்ததுன்னா சாவர வரைக்கும் புலி தான் இருக்குது, பூனையாக பிறந்ததுன்னா சாவர வரைக்கும் பூனை தான்.
கண்டிப்பாக.
நமக்கு மட்டும் அந்த பேர் மாறிக்கினே இருக்கும். ஏன்னா மனம் இருக்குது, அதுக்கு உயிர் இருக்குது.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அப்போது நம்ம இளமையில் பிறக்கும்போது ஒரு குழந்தைன்றோம், மனுஷன் சொல்லலை அது. ஆனால் மனிதன் தான் அது பிறந்தது.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
ஆனால் அதை ஒரு குழந்தைன்னு சொல்கிறோம். ஆனால் வளர்ந்தவனை இடைப்பருவம்பா அப்படின்றோம். இன்னும் கொஞ்ச நாள் போன முதுமை பெரியவர்ப்பா அவரு அப்படின்றோம்.
ம்.
ஆனால் அந்த மாற்றங்கள் பேர் அதுக்கு மாறாது, மனிதனுக்கு மட்டும்தான் மாறும். இந்த மனிதனுக்கு மாறுறதுக்கு காரணம் என்ன? மனிதனுடைய ஆரம்ப காலத்திலேருந்து எல்லாரும் சொல்லுவாங்க குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தான்னு.
ம்.
குரங்குலேருந்து மனுஷன் வரல, மனுஷன் தான் வந்தான். ஆனால் குரங்கு மாதிரி இருந்தான். அப்போ குரங்கு இன்னைக்கு இருக்குது, ஏன் மனுஷன் குட்டி போடல?
ம்.
அதனால அது குரங்கு மாதிரி ஆதி மனிதன் இருந்ததால இவன் குரங்குலேருந்து வந்தான்றான். பரிமாண வளர்ச்சியால் இவன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு மாற்றங்களை ஏற்பட்டுட்டு இன்னைக்கு உச்சகட்ட பரிமாண வளர்ச்சியில் நிற்கிறான் மனிதன்.
கண்டிப்பாக.
இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கின்னு எல்லோருக்குள்ளும் கடவுள் இருக்குதுன்னு உணர்ந்துட்டோம்னா எல்லாரும் பணக்காரன் உயர்ந்தவன், தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு உலகத்தில் ஒன்று படைப்பே கிடையாது.
உண்மையான விஷயம்.
இல்லை கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், இந்து மதம்னு பிறக்கவே இல்லை. குழந்தைன்னு தான் பிறந்தது. அது எங்கே வளருதோ அது அந்த மதத்தை சார்ந்து நிற்கிறதே தவிர மதம்ன்றது செயற்கைப்பட்டது.
ம்.
மனிதன்றவன் இயற்கையானவன். மனிதனை மட்டும் பாருங்க, மதத்தை மறந்துடுங்க. அவன் எல்லாரும் அறிவாளின்னு நினைங்க, நம்மளும் அறிவாளியாக இருப்போம்.
கண்டிப்பாக.
மற்றவனை முட்டாள் என்னும் போது நம்மளும் முட்டாள் ஆயிடுவோம்.
கண்டிப்பாக.
அதனால் இந்த பாகுபாடு இல்லாமல் மனித வாழ்வு வாழ்ந்தால் சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஏற்றத்தாழ்வு வராது.
எல்லா அப்பாக்களும் ஒவ்வொரு அப்பாக்கள் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு அப்பா என்ன பண்ணுவான், பிறக்கும் போதே குடியை சொல்லி கொடுத்துடுவான். அவன் இவன் வளர்ந்த உடனே இவன் குடியை எடுத்துப்பான். ஒவ்வொருத்தன் பக்தியை சொல்லி கொடுப்பான், அவன் பக்தியிலே இப்படி எதையே இளமையில் சொல்லி கொடுக்குறோமோ அது முதுமை வரைக்கும் வரும். அதுக்கு தான் சொன்னான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னா. அதனால் உங்கள் அப்பா வந்து நல்ல பக்திமானாக இருந்திருப்பார் பொழுது அவர் உங்களுக்கு நல்ல வழியை சொல்லி கொடுத்துக்கிறாரு. அதை பின்பற்றுங்க கடைசி வரைக்கும். அது மட்டும் போதாது. ஏன்னா ஒரு குழந்தைய வந்து நம்ம குழந்தைய திரும்ப ஒரு ஸ்கூலில் சேர்க்குறோம். ஒரு 1 லட்சம் 2 லட்சம் கட்டிலாம் ஸ்கூலில் நல்லா படிக்கணும்னு சேர்க்குறோம். ஆனால் அதை ஒரு 10 வருஷம் அதே கிளாஸில் படிக்க வைப்போமா? படிக்க வைக்க மாட்டோம். அப்போ மாறிக்கினே இருக்கணும். அப்போ ஸ்கூல் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கணும், ஹை ஸ்கூலில் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், வேலைக்கு போகணும். இவ்வளோ 4 விதமான வளர்ச்சி வேணும். அதில் ஞானத்துலேயும் 4 விதமான வளர்ச்சி வேணும். சரியை, கிரியை, யோகம், ஞானமும் 4 விதமான வளர்ச்சி வேணும். கடவுள்கிட்ட போகணும், கும்பிட்டோம், பேசணும், சொன்னோம், குறைகளை சொன்னோம், பதிலே வரலையே நமக்கு. அப்போ இந்த பதில் வர்றதுக்கு பெரியவங்க ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணுமே அப்படின்றத நம்ம யோசித்தோம்னா அந்த கடவுள் வழிபாட்டை விட்டுட்டு தனக்குள்ள கடவுளை தேட ஆரம்பிப்போம். தனக்குள்ள கடவுளை தேடும்போது நம்ம கேட்ட ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கெல்லாம் இப்போ விடை கிடைக்க ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போ அது யோகம். இது எல்லா கேள்விகளையும் கேட்டு நான் தான் கடவுள், கடவுள் தான் நான் என்ற நிலைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் ஞானம். அந்த ஞானம்தான் முக்தி மோட்சத்துக்கு வழி தரும். பக்தி முக்தி மோட்சத்துக்கு வழி தராது. நல்ல பண்பை கொடுக்கும், ஆனால் மோட்சத்துக்கு வழிவகுக்காது. மோட்சத்துக்கு வழிவகுக்குன்னா கடவுளை உங்களுக்குள்ளே தேடணும். தேடும்போது தான் உண்மைகள்லாம் விளங்கும் உங்களுக்கு. அந்த காலம் வரட்டும்.
அஞ்சாவது பாடம் வாங்கி செய்துட்ருக்கேன். சாமி, ஒரு ரெண்டு சின்ன கேள்வி.
ஆ சொல்லுங்க.
நம்ம யோக பாதையில் வந்து மூலாதாரத்தில் வந்து அம்மா பக்கத்தில் வந்து பிள்ளையார் இருக்கிறாரு.
ம்
அப்புறம் வந்து ஞானத்தில் வந்து அம்மாவுடைய பிள்ளையை கூப்பிட்டு போய் சிவனோட சேர்த்துறாங்க. அப்போ அவர் விக்னேஸ்வராக மாறிடுறாரு.
ம் ம்
ஆனால் வந்து முருகன் வந்து சிவபெருமானோட நெற்றி கண்ணில் சூட்சுமத்துலேருந்து முருகன் பிறக்கிறாரு. அப்புறம் கந்த சஷ்டி நடக்குது. கந்த சஷ்டி முடிஞ்சு இந்த முருகன் எங்கே சார் போகிறாரு?
கந்த சஷ்டி முடிஞ்ச உடனே
முருகன் எங்கே போகிறாரு? அவர் அவதார புருஷனா சாமி? அவதார புருஷனா முருகன்?
இறைவன் இந்த உலகத்துல எந்த செயல் செய்ய வந்தாலும் அவனுக்கு ஒரு வடிவம் வேணும். எல்லா சாமியும் சக்தி அவதாரம் நிறைய இருக்கு. விஷ்ணு நிறைய அவதாரம் எடுத்துக்கிறாரு. அவதாரமே எடுக்காம ஒரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னா அது சிவபெருமான் தான். ஆம்பளைக்கு யாராவது பிறந்தன்னு சொன்னாங்கன்னா 2 பேர் தான். யாரு? ஒன்று முருகன், ஒன்று ஐயப்பன். மற்ற எல்லாரும் பொம்பளைக்கு பிறந்தவங்க தான். இவங்க 2 பேரும் தான் ஆம்பளைக்கே பிறந்தவங்க.
நெற்றிக்கண்ணில் சிவபெருமானுக்காக பிறந்தவங்க, சிவபெருமான் மூலியமா பிறந்தவங்க. அப்ப அவங்க மட்டும்தான் ஆண்மகன், நாம எல்லாரும் பெண்மகன் தான். அப்ப மூலாதாரத்துல அம்பாள் இருக்கிறா. அந்த அம்பாளை பாதுகாக்கிறதுக்கு பிள்ளையார் இருக்கிறாரு. இந்த முதுகுத்தண்டுன்றது முருகனா இருக்கிறாரு. அப்ப எங்க சாமி போறது அப்படின்னு சொன்ன இந்த அம்பாளு புருவ மையத்துல அந்த சிதம்பரம் சித்தம்பரம்ன்ற அந்த புருவ மையத்துக்கு நாம அம்பாளை கொண்டு போய் இறைவனோட கலக்கணும். இறைவனோட கலக்கிறது எப்படின்னா, இங்க இருக்கிற முருகனும் முதுகு தண்டை, இங்க இருக்கிற பிள்ளையார், மூலாதாரத்துல இருக்கிற பிள்ளையாரும் முதுகு தண்டா இருக்கிற முருகனும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அம்மையை அப்பனை கொண்டு போய் சேர்க்கணும்.
சரிங்க சார்.
சேர்க்கும் போது என்ன ஆகும்? பிறவி பிணின்றது தீரும். சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இது ஒன்னா ஒடுங்கி போய் நின்றோம். அப்ப முருகன் எங்க போறாருன்னா, முருகன் சிவத்தோட அடக்கமாகறார், ஒடுங்கி போறார்.
சரிங்க சார்.
அந்த சிவத்திலிருந்து வந்த முருகன் தன்னோட செயல் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்ச உடனே திரும்பவும் அவனே சிவமா மாறி நிற்கிறான்.
சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
புரியுது? அதுதான்.
இன்னும் ஒரு கேள்வி சாமி. ஐயா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, சிவன் என்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பற்றி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுத வேண்டி டைரக்டர் செல்வா விஜயோட சித்தி மையம் வந்து கேட்டாப்புல ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமா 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 ஆமா. ம் ம்.
ஆனால் வந்து சக்தி உருவான கதைன்னு சொல்லலை சாமி, அதை எங்களுக்கு சொல்லணும் சாமி.
<laughs> அதெல்லாம் இறைவனால மட்டும்தாம்மா சாத்தியம். சிவன் யாருன்றதுக்கு இந்த உலகத்துல எவ்வளோ பேர் எவ்வளோ விதமா சொல்லியிருப்பாங்க. ஆனா ஐயா அதுக்கு எடுத்துன்னு வந்த ஓமான மாதிரி யாருமே சொல்லவே இல்லை. ஆனா இன்னொரு பாட்டும் இருக்குது, எப்ப சொல்லுவாருன்னு தெரியல. கூட சீக்கிரம் வரலாம், யார் மூலியமா வரும்னு தெரியல, தெரியல.
உங்கள் மூலமாக அதான் சாமி.
அது யாருக்கு அந்த கொடுப்பணும்னு தெரியலம்மா. கண்டிப்பா நடக்கும். அந்த வழியை வரும்போது சக்தியோட வடிவமும் அங்க வெளிப்படும்.
சரிங்க சார்.
சரிங்களா? கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
ஆ சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ஆத்மா இருக்கும்.
ஆத்மா வணக்கம்.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த அந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.